கதையோசை தீபிகா அருண் வழங்கும் அமரர் கல்கி எழுத்தாளர் கல்கி அவர்களின் வாழ்க்கை வரலாறு எழுதியவர் அனுஷா வெங்கடேஷ் அத்தியாயம் ஒன்று அறிமுகம் உண்மையில் அமரர் கல்கியை பற்றியதான எந்த ஒரு விவாதமோ ஆய்வோ வியப்புகள் நிறைந்த ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் ஒரு கால் நூற்றாண்டு காலத்தில் நூற்றிருபது சிறுகதைகள் பத்து குறுநாவல்கள் ஐந்து முழுநீள சமூக நாவல்கள் மூன்று சரித்திர நாவல்கள் அரசியல் கட்டுரைகள் நூற்றுக்கணக்கான திரைப்பட சங்கீத விமர்சனங்கள் பயணக் கட்டுரைகள் உள்பட பல்வேறு விதமான படைப்புகளின் ஆசிரியர் ஒருவர்தான் என்றால் பலரால் நம்ப முடியாது ஏன் மகாத்மா காந்தியின் சுயசரிதயாம் மை எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வித் ட்ரூத் என்ற புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தவரே கல்கிதான் தேசத்தந்தையின் காவியத்தை லட்சோபலட்சம் தமிழர்கள் சத்திய சோதனை என்ற தலைப்பின் கீழ் தாய்மொழியிலேயே படித்து புரிந்து கொண்டது கல்கியின் வார்த்தைகளில்தான் என்ன கல்கி ஓர் எழுத்து தொழிற்சாலை போல் இயங்கி வந்திருக்கிறாரா என்ற வியப்பும் தோன்றும் அப்போது முழு நேரமும் எழுத்துப் பணியில்தான் தன் நாட்களை அர்ப்பணித்தாரா என்ற வினாவும் எழும் ஆனால் எழுத்தாளர் என்று நமக்கு தெரிந்த கல்கி பன்முக ஆற்றலுடைய ஒரு மனிதராக விளங்கினார் அதிசயம்தான் ஒரு வாழ்வில் இவ்வளவு விதமான வேடங்கள் கட்டியவராவர் தெருவில் போகிற யாரையேனும் பார்த்து கல்கி யார் என்று நீங்கள் கேட்கக்கூடுமானால் கிடைக்கக்கூடிய பதில் கல்கி வரலாற்று நாவல்களை எழுதியவர் என்பதாகவே இருக்கும் அவர் ஓர் எழுத்தாளராக மட்டும் விளங்கியவரில்லை அவர் ஒரு பன்முக ஆற்றலுடைய மனிதர் ஒரு விடுதலைப் போராட்ட வீரர் சமுதாய சீர்திருத்தவாதி நாவலாசிரியர் சிறுகதை எழுத்தாளர் பத்திரிகையாளர் நகைச்சுவை எழுத்தாளர் பயண இலக்கிய ஆசிரியர் திரைப்பட கதாசிரியர் கவிஞர் விமர்சகர் கலைகளை பேணி வளர்த்தவர் பாரதி காந்தி போன்ற சான்றோருக்கு நினைவு மண்டபங்கள் எழுப்ப பெரும்பாடுபட்டவர் என்று எல்லாம் ஒன்றாக விளங்கியவர் அவர் கல்கியின் இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் ஒவ்வொரு அவதாரம் தேவைப்பட்டது என்பதால் விதவிதமான எழுத்து வடிவங்களுக்கு கூட அவர் பத்துக்கு மேற்பட்ட புனை பெயர்களில் எழுதினார் அவற்றுள் ஒன்று அவருடைய உண்மை பெயரை விடவும் மிகப் பிரபலமாகிவிட்டது கல்கியின் எழுத்துக்களைப் பற்றி ஏராளமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன தனித்தனியே பார்த்தால் அவருடைய பல நூல்கள் தமிழ் உலகத்தின் அற்புதமான படைப்புகளுள் இருக்கும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தாம் வாழ்ந்த காலத்தின் கண்ணாடியாய் இருந்து முன்னணி இலக்கிய புலமையுடையவராக கல்கி நிற்கிறார் என்பதில் ஐயமில்லை இன்னும் அழுத்தமாய் சொல்வதானால் மற்றவர்கள் யாரும் கல்கியின் மேதமைக்கு மேலாக எழுதி சாதனை படைக்க பெரிதும் போராட வேண்டி இருந்திருக்கும் எழுதியதைப் போலவே பெயரிடுவதிலும் கிருஷ்ணமூர்த்தி ஒரு மேதையாக திகழ்ந்தார் அவருடைய புனை ஆராய்ந்தால் அவருடைய வெவ்வேறு விதமான ஆர்வங்களையும் அந்த குறிப்பிட்ட ஆர்வத்துக்கான பொருத்தத்தையும் உணர முடிகிறது கல்கி என்பது அவருடைய பெயரும் அவருடைய குருநாதர் திருவிக்காவின் பெயரும் இணைந்தது என்பது போல வெளிப்படையாய் தோன்றலாம் ஆனால் கல்கி என்பது இந்து தர்மத்தில் கடைசி அவதாரம் சீர்கெட்ட உலகை அழிக்க வந்த அவதாரம் புனை பெயரில் சீர்திருத்தவாதியான அவதாரத்தின் தாக்குதலையும் கவனிக்காமல் விட முடியாது கல்கியுடைய சமகால கவிஞர் பாரதி தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாடல் வரிகள் மூலம் பிரகடனம் செய்தது போலவே இந்த பெயரும் அமைந்திருக்குமோ என்று தோன்றுகிறது கல்கி வாழ்ந்து பேனாவை பிரயோகித்த காலம் இந்திய சமுதாயம் அந்நியரின் ஆட்சிப்பிடியில் சிக்கிய காலம் மட்டுமல்ல சமுதாயம் சீர்கெட்டு கிடந்தது பசியும் பிணியும் மக்களை வாட்டிய காலம் அப்போது சமுதாயத்தில் ஏற்ற தாழ்வுகள் அதிகம் ஏன் ஆண் பெண்களுக்கு இடையேயும் சமுதாய அந்தஸ்தில் வித்தியாசங்கள் பேனா என்ற வாளுடன் பத்திரிகை என்ற புரவியின் மீதேறி வந்த கூட தன்னை அவர் பார்த்து கொண்டிருக்கலாம் அரசியல் இலக்கியம் கலைகள் என்று எல்லாவற்றையும் விமர்சனம் செய்வதில் கல்கியைப் போல் வேறு யாரும் பாடுபட்டதில்லை என்பது உண்மை தமிழ் மொழியின் மறுமலர்ச்சியில் எழுத்தில் மட்டுமல்ல தமிழ் இசைக்காக போராடியதிலும் கல்கி அவர்களின் பங்கு மிகவும் குறிப்பிடத்தக்கது கர்நாடக இசைக்கலைஞர்கள் தங்களுடைய இசை நிகழ்ச்சிகளில் அதிகமான தமிழ் பாடல்களை இடம்பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் ஓர் இயக்கத்தையே முன் நின்று நடத்தினார் அவரே பல பாடல்களையும் இயற்றித் தந்தார் சங்கீத விமர்சகர் என்கிற முறையில் கல்கியின் கருத்துக்கள் வரவேற்பை பெற்றன திரைப்பட விமர்சகர் என்ற முறையில் அக்கால திரைப்படங்களை பற்றி நிறைய வெளுத்து வாங்கினார் சமயங்களில் நடிகர்களையும் அவர் விட்டு வைக்கவில்லை பியு சின்னப்பாவின் திரைப்படங்களை பற்றிய விமர்சனத்தில் ஈடுபட்ட போது நாளுக்கு நாள் அதிகமாகி வந்த கதாநாயகனின் உடல் பருமனை மனதில் கொண்டு பியு பெரியப்பா என்று குறிப்பிட்டு எழுதினார் பின்னாளில் கல்கி அவர்களின் திரைப்படங்களை மற்றவர்கள் விமர்சனம் செய்தபோது பத்திரிகைகள் பதிலுக்கு பதிலாக தாக்கின கல்கி மறைந்து அறுபது ஆண்டுகளுக்கு மேலான பிறகும் கூட அவருடைய திறமையான சாதனைகளை பற்றிய வரலாறுகள் அதிக அளவில் எழுதி வெளியிடப்படாமல் இருப்பது வியப்புக்குரியதாக உள்ளது அத்துடன் அவருடைய வாழ்க்கையை பற்றியும் அதிகமான செய்திகள் வெளியாகவில்லை ஒரு வாழ்க்கை வரலாற்றை எழுதுவது மிகவும் கடினமான வேலை அதுவும் குறிப்பாக ஒருவர் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே மறைந்து வரலாற்று சிறப்பை அடைந்துள்ள நிலையில் அவரோடு சமகாலத்தில் வாழ்ந்தவர்களும் காலமாகிவிட்டார்கள் அத்தோடு கல்கி அவர்கள் பன்முக ஆற்றல் பெற்ற ஒரு மனிதராக விளங்கியிருக்கிறார் சாதனையாளர்களைப் பற்றிய வரலாறுகள் மிக குறைவாக எழுதப்பட்டிருந்த ஒரு காலகட்டத்தில் அவர் பல முனைகளில் வெற்றி பெற்றிருந்தார் கல்கியின் வாழ்க்கையை ஒரு புத்தகத்தில் அடக்கிவிட முடியுமா என்ற மலைப்பே பலரையும் இந்த சரிதையை எழுத விடாமல் தடுத்திருக்கும் கல்கி மிகவும் ஆழமான மனிதராக இருந்திருக்கிறார் அவரே எழுதியுள்ள கதை ஒன்றில் அவர் பின்வருமாறு கூறுகிறார் தினமும் வாழ்க்கையில் நாம் காணுகின்ற மனிதர்களைப் பற்றி நமக்கு எல்லாம் தெரியும் என்று நாம் கற்பனை செய்து கொள்கிறோம் ஆனால் வெளியே தெரிவது அவர்களை பற்றிய முக்கியமில்லாத விஷயங்கள் மட்டுமே அவருடைய மனதின் ஆசைகள் அவர்களின் உறவுகளை பற்றிய உணர்ச்சி வெளிப்பாடுகள் அவர்களுடைய அன்பு பகைமை மகிழ்ச்சி வருத்தம் இவை எல்லாமே உள்ளே இருக்கும் அவற்றை நம்முடைய புறக்கண்களால் காண முடியாது உள்ளே நீரோட்டத்தை வைத்துக்கொண்டு வெளியே தெரிகிற நதிப்பரப்பை இதற்கு ஒப்பிடுவார் அவர் ஆனால் அதிர்ஷ்டவசமாகவும் வழக்கத்துக்கு மாறாகவும் கல்கியின் வாழ்க்கை நல்ல முறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது அவர் கதைகளில் பலவும் அவரது எண்ணங்களை ஆற்றல்களை சுகதுக்கங்களை அவருடன் வாழ்ந்தவர்களை அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பிரதிபலிப்பதாகவே இருக்கின்றன அவரது கதைகளில் காவியங்களில் கட்டுரைகளில் அவர் சுகதுக்கங்கள் பெருமைகள் மற்றும் அவமானங்கள் பயம் மற்றும் எதிர்காலத்தின் மேல் அவர் வைத்திருந்த நம்பிக்கை போன்றவற்றை தெளிவாக காணலாம் கல்கியின் கதையை பொன்னியின் புதல்வர் என்று வெற்றிகரமாக எழுதிய வரலாற்றாசிரியரான சுந்தா கூறியுள்ளவாறு மற்றவர்களை விடவும் கல்கி அவர்களே தம்முடைய வரலாற்றை எழுதுவதற்கு அதிக அளவில் உதவியிருக்கிறார் தம்மை முன்னிலைப்படுத்தி எழுதிய கட்டுரைகளில் தம்முடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளைப் பற்றி எழுத்து மூலமாக பதிவு செய்திருக்கிறார் அல்லது தம்முடைய அனுபவங்களின் அடிப்படையில் கதாபாத்திரங்கள் அனுபவிக்கவும் துன்பப்படவும் செய்திருக்கிறார் தாம் சொல்ல விரும்பியவற்றையெல்லாம் தம்முடைய கற்பனை கதாபாத்திரங்களின் வாயால் பேச வைத்திருக்கிறார் அவருடைய சுயசரிதை கண்ணோட்டத்துக்கு ஓர் எடுத்துக்காட்டை ஆராய்வோம் கல்கி தம்முடைய கதாபாத்திரங்களுக்கும் நல்ல பெயர்களையே சூட்டுவதில் வல்லுனர் பல்லவர்கள் போன்ற மற்ற அரச குலத்தவனை பற்றியும் கல்கி எழுதியிருக்கிறார் ஆனால் எல்லோருக்கும் முக்கியமாக நினைவுக்கு வருவது பொன்னியின் செல்வன்தான் சோழ இளவரசன் அருள்மொழிவர்மனுக்கு காவேரியின் மைந்தன் என்று பொருள் தரும் பொன்னியின் செல்வன் என்று பெயர் சூட்டினார் சோழன் ராஜராஜனுக்கு அவருடைய மகத்தான வாழ்க்கையில் ஏராளமான பட்டப்பெயர்கள் கிடைத்தன ஆனால் யாருமே இப்படி ஒரு பெயரை நினைத்து பார்த்திருக்கவில்லை ஆனால் ராஜராஜன் மறைந்து ஆயிரம் ஆண்டுகளான பிறகு கல்கியே இந்த பெயரை சூட்டுகிறார் பொன்னி நதி என்ற காவிரி நதி ஓடும் பகுதியில் வளர்ந்தவர் கல்கி அதனுடைய அழகும் பண்பாடும் இலக்கிய வடிவத்தில் ஊக்குவித்துள்ளன இந்த நதியோடு கூடவே சோழர்களின் பெருமையும் அவருடைய மனதுக்குள் இடம்பெற்றுவிட்டன அந்த பகுதியில் கடவுளாகவே மதிக்கப்படும் ஒரு நீர்நிலையோடு கதாநாயகனை தொடர்பு படுத்துவதை விடவும் உயரியதான செயல் வேறு என்னவா இருக்க முடியும் இப்படியாக தம்முடைய நாவலின் முதன்மையானவருக்கு ஒரு கடவுளுக்கே உரிய முக்கியத்துவத்தை அவர் வழங்கினார் இதற்குள் வேறொரு உண்மை ஒளிந்திருக்கிறது ஒவ்வொரு நாவலின் கதாநாயகர்களும் ஆசிரியரின் உள்மனத்தின் பிரதிபிம்பமாகவே விளங்குவார்கள் என்பதனால் கூட இந்த பெயர் இருக்கலாம் கிராமப்புறங்களில் யாருமே அவர்களுடைய நிஜப் பெயர்களில் அழைக்கப்படுவதில்லை ஒவ்வொருவருக்கும் ஒரு பட்டப்பெயர் உண்டு கல்கி கிருஷ்ணமூர்த்தியின் தந்தையை பொன்னு அல்லது பொன்னு ஐயர் என்றே பலரும் அழைத்தார்கள் ஒருவேளை பொன்னியின் செல்வனுக்கும் பொன்னுவின் மைந்தனுக்கும் தொடர்பு இருக்குமோ பத்திரிகை உலகில் நன்கு தெரிந்தவராக அவர் நீண்ட காலம் வாழ்ந்த காரணத்தால் ஒவ்வொரு கோணத்திலிருந்தும் அவரை பற்றிய வாழ்க்கை பதிவு குறிப்புகள் ஏராளமாய் கிடைக்கின்றன கல்கி அவர்களின் வாழ்க்கை பாதை அவருடைய காலத்தில் மிகவும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருந்தது குறைவான வருமானம் உள்ள ஆச்சாரமான பிராமண குடும்பம் ஒன்றில் பழைய தஞ்சாவூர் மாவட்டத்து புத்தமங்கலம் கிராமத்தில் அவர் பிறந்தார் அவருடைய தந்தை ராமசாமி ஐயர் கிராம கரணமாக இருந்தார் மாதச்சம்பளம் ரூபாய் பத்துதான் அதுவும் அவருடைய அகால மரணத்தோடு நின்று போய்விட்டது கல்கி அவர்கள் தம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகவும் யதார்த்தமான மனிதராகவே வாழ்ந்தார் நல்ல முறையிலான ஒரு திருமணம் அன்பான குழந்தைகள் ஏராளமான நல்ல நண்பர்கள் என்று அவர் வாழ்க்கை அமைந்தது வேண்டுமானால் ஒன்றிரண்டு பெயரை எதிரிகளாக அவர் எண்ணியிருக்கக்கூடும் இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசா கேட்க மாசா மாசம் ஒரு சின்ன தொகையை சந்தாவா செலுத்தி கதை யோசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, இது தீபிகா அருணுடன் கதையோசை